அதுல ஒரு சேட்டுக்கு வட்டி கொடுக்குற பழக்கம் இருந்தது. ஆனா கொஞ்சம் கஞ்சத்தனம், வட்டிக்கு மேல வட்டி வட்டி குட்டி ஓடுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு பணம். அப்படி வட்டி பணம் வசூல் பண்ண போறாரு. அந்த காலத்துல தங்க காசுகள் புழங்குற நேரம். அப்படி நிறைய வசூல் ஆயிடுச்சு. முடிச்சு முடிச்சா வட்டி பணத்தை கட்டி பையில கட்டி அவர் போன சாரக்கு வண்டியில வச்சுக்கிட்டு சாயந்தர நேரத்துல போய் வர்றாரு. கொஞ்சம் அசதியில வண்டியில சத்த படுக்கிறாரு. வண்டி மாடு குலுங்க குலுங்க வரும்போது ஒரு முடிச்சு தங்க முடிச்சு பையன் நழுவி கீழே விழுந்தது. இப்ப நேரா வீட்டுக்கு போறாரு. பையில எடுத்து வைக்கும் போது ஒரு பையன் குறையுது. துடிச்சு போறாரு. ஆத்தாடி உழைச்சி சம்பாதிச்ச மாதிரி பதறி போய் வட்டி பணம் போச்சே, என்னடா பண்றது, என்ன எடுத்தாலும் என்ன கதியாக போகுதுன்னு பதறி போய் இந்த தண்டோரா போடுறதுக்கு அந்த காலத்துல ஆள் இருந்ததா, தண்டோரா போற ஆளை கூப்பிட்டு, ஐயா பணப்பை சேட்டோட பணப்பை விழுந்துருச்சு, யார் எடுத்தாலும் கொண்டாந்து கொடுங்க, நூறு பொன் சன்மானம் கொடுக்கப்படும் விளம்பரம் பண்ணு அப்படின்னு தண்டோரா போட்டாச்சு. இப்ப அந்த வண்டி வந்ததுக்கு பிறகு ஒரு ஏழ்மையான ஒருத்தர், அவர் ஏழ்மையிலேயே செம்மையா இருப்பவர், நேர்மையா நடப்பவர். அவர் என்ன பண்றாரு, அந்த வழியா நடந்து வர்றாரு. அவருக்கு ஒரு கனவு இருந்தது, எப்படியாவது பிள்ளையார் கோயில் கட்டிக்கணும்னு ஆசைப்பட்டார். காசு இருந்துச்சா கட்டிடலாம், சரி பார்ப்போம் அப்படின்னு நினைச்சிட்டு வர்றாரு. இந்த பொண்ணு முடிச்சு தங்க இந்த காசுல முடிச்சு பை கிடக்குது. அதை பார்த்துட்டு கையில எடுக்கிறாரு. கனமா இருக்கு, காசு உள்ள பையன் தெரிஞ்சுக்கிட்டாரு. அடனே கடவுள் கொடுத்துட்டாரு இவருக்கு, கோயில் கட்டுறதுக்கு கொண்டு போய் வீட்டுல பூசை அறையில வச்சுட்டு குளிச்சுட்டு சாப்பிட போற நேரத்துல சத்தம் கேட்குது, இந்த தண்டோரா போடுற சத்தம். யார் யார் பணம் முடிச்சு எடுத்தாலும் கொண்டு வந்து கொடுங்க, சேர்த்து விட்டு பணம் போய் அவர் ஒரு நூறு பொண்ணு சன்மானம் கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாரு. அதனால நூறு யார் கொடுத்தாலும் நூறு பொண்ணு சன்மானம் வழங்கப்படும் சத்தம் கேட்குது. இவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆகி போச்சு. பரவாயில்ல, நம்ம வச்சுக்கலாம்னு நினைச்சோம், இப்ப பணப்பை என்ன இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு, அதை கொடுத்தோம்னா நூறு பொற்காசு கொடுத்துருவாரு, அதை வச்சாலும் கோயில் கட்டிடலாங்கிற சந்தோஷத்துல பொழுது விடிஞ்சு விழியாம குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டு நெத்தி நிறைய விபூதியோட அந்த பணப்பையை கொண்டு போய் கொடுக்குறாரு. கொடுத்த உடனே சேர்த்து வாங்கி எண்ணி பார்க்கறாரு, எட்நூறு பொற்காசுகள் இருக்கு, எண்ணூறு பொற்காசுகள் இருக்கு. கொடுத்துட்டு சொன்னார், ஐயா உங்களுக்கு காசு சரியா இருக்கா, நீங்க சொன்னீங்க நூறு பொண்ணு தரதா, அந்த சன்மான காசு நூறு பொற்காசுகளை கொடுங்க. சேட்டு என்ன சொன்ன, நூறு பொற்காசு கொடுக்குறோம்னு சொன்னதெல்லாம் உண்மைதான், நான் அந்த பையில தொள்ளாயிரம் பொற்காசு வச்சிருந்தேன், நீ ஏற்கனவே நூறு பொற்காசு எடுத்துக்கிட்டு எண்ணூறு பொற்காசு கொண்டு வந்து கொடுக்குற, வேண்டாம் மேற்கொண்டு எனக்கு நூறு காசு வாங்கலாம் பாக்குறியா, கொடுக்க முடியாது போடான்னு. ஐயா நான் அப்படிலாம் செய்யலையா, நான் பிரிச்சு கூட பார்க்கல, நீ எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு. ஏன்னா ஏற பிரச்சனை ஆகி போச்சு, அவர் திருட்டு பணம் கட்டிட்டாரு, மனசு தாங்கல, காசு கொடுத்து காட்டினாலும் பரவாயில்ல, நம்மளை திருடேன்னு சொல்லிட்டாங்கன்னு மனசுக்கு வரைக்கும் தன்மானம் இல்ல. வந்தாரு, ஊரை கூட்டினாரு, பஞ்சாயத்து ஆகி போச்சு. பஞ்சாயத்துல கேட்கறாங்க, விவரத்தை சொல்றாரு, ஐயா வழியில வரும்போது ஒரு பணப்பை கிடந்துச்சு, எடுத்து கொண்டு போய் வீட்டுல வச்சிருந்தேன், அந்த நேரத்துல ஒரு தண்டோர சத்தம் கடிச்சு எடுத்து ஒரு கொடுத்துட்டா நூறு பொண்ணு சன்மானம் தர்றாங்க. ஐயா சேட்டுக்கிட்ட கொண்டே கொடுத்தேன், அவர் வாங்கி வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேன், நூறு பொருட்கா தர மாட்டேன்னு சொல்றாரு, நீங்க தான் கொடுக்கணும். உடனே சேட்டு ஆளுக்கு கூப்பிட்டாங்க, அவரை கூப்பிட்டு கேட்டா, ஐயா பணப்பை உங்களுக்கு தானா? ஆமா. எவ்வளவு வச்சிருந்தீங்க? தொள்ளாயிரம் பொற்காசு வச்சிருந்தேன். இப்ப எவ்வளவு இருக்கு? எண்ணூறு இருக்கு. அவர் கொடுத்த வேண்டிய நூறு, அதான் நூறு கொண்டு அதை எடுத்துக்கிட்டா அதான் எண்ணூறு இருக்கு, நூறு குறைஞ்சு வச்சிருந்தாரு சேட்டு. இப்ப பஞ்சாயத்துல சொல்றாங்க, என்னதான் இருந்தாலும் பணக்காரன் பொய் சொல்ல மாட்டேன், அதனால உண்மையா தான் இருக்கணும், ஏழை எளிய மக்கள் தான் பொய் சொல்லும், காசுக்காக ஆசைப்பட்டு அதை எடுத்துட்டாலும் எடுத்துப்பேன். இங்க அப்படி இல்ல, காசை வாங்கி ஓட்டு போடணும்னு சத்தியம் பண்ணிட்டா என் மக்கள் அதை மீறுது இல்லை, சத்தியத்தை காப்பாத்து. இப்ப தீர்ப்பு சொல்லணும். எப்படி தீர்ப்பு சொன்னா தெரியுமா? ஐயா சேட்டு உங்களோட பணப்பை எடுத்தாங்க, என்னங்க எண்ணூறு பொற்காசு இருக்கு, அப்ப நீங்க வச்சிருந்த பொற்காசு எவ்வளவு வந்துச்சு? தொள்ளாயிரம். இதுல எவ்வளவு இருக்கு? எண்ணூறு. அப்படின்னா இந்த பொற்காசு பை உங்கோட்டு இல்ல, எண்ணூறு பொற்காசு இருப்பது உங்கோட்டு இல்ல, அவர்கிட்ட கொடுங்க. தொள்ளாயிரம் பொற்காசு உள்ள பணப்பை கிடைச்சா உங்களுக்கு ஆறுநூறு ரூபாய் வாங்கிக்கலாம்னு போட்டு சார். அதான தீர்ப்பு, அப்படித்தானே சொல்லணும். அப்படி ஆயிடுச்சு. இப்ப நம்ம எனக்கு பெரிய போலாம்.